கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழிகளின் புத்தகம் 12ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். நீதிமொழிகள் 12:28. நீதியின் பாதையில் ஜீவன் உண்டு, அந்த பாதையில் மரணம் இல்லை. In the path of righteousness is life, and in its pathway there is no death. Amen. இன்றைய தியான வசனம் மிக ஆழமான உண்மையை எடுத்துரைக்கிறது. இது குறித்து சற்று நேரம் தியானிப்போம். நீதியின் பாதையில் ஜீவன் உண்டு. நீதியின் பாதை என்பது தெய்வீக வழி, நீதியின் வழியில் நடப்பது, தேவனுடைய சித்தத்திற்கேற்ப வாழ்வது. ஜீவன் என்றால் இங்கு இரண்டு அர்த்தத்தை கொடுக்கிறது. ஒன்று, இவ்வுலக வாழ்வில் பாதுகாப்பும் தேவனுடைய ஆசீர்வாதமுமான வாழ்க்கை. இரண்டு, என்றைக்கும் நித்திய ஜீவன், இறுதியான முடிவில் சொர்க்க வாழ்வு. இங்கு சொல்லும் ஜீவன் என்பது வெறும் உயிர் உள்ள நிலை மட்டும் அல்ல. தெய்வ சாந்தி, அமைதி, ஆனந்தம், பாதுகாப்பு, பரிசுத்த வாழ்வு என கிறிஸ்துவுக்குள் காணும் உண்மையான வாழ்க்கை. நீதியின் பாதையில் மரணம் இல்லை என்று சொல்லியிருப்பதை கவனியுங்கள். நீதியின் பாதையில் நடப்பவன் நீதிமானின் வாழ்க்கை அழிவுக்கு வழி வகுப்பது இல்லை. அவன் வாழ்க்கை நீர் போல ஓடும். தர்மம் அவனை காக்கும். அவன் நடக்கும் பாதை கொல்லும் பாதை அல்ல, நிறைவுக்கும் உயிருக்கும் வழிகாட்டும் பாதை. நீதியின் பாதை வழி குறுகலானது. ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாய் இருக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர் என்று நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுவதை மத்தேயு 7:14 வாசிக்கிறோம். இந்த நீதியின் பாதையில் தீமையின் பழி கிடையாது. அதில் ஆன்மீக மரணம் இல்லை. அதன் முடிவு நித்திய ஜீவன்தான். கோபாக்கினை நாளில் ஐஸ்வர்யம் உதவாது, நீதியோ மரணத்துக்கு தப்புவிக்கும் என்று நீதிமொழிகள் 11:4 வாசிக்கிறோம்.
கோபாக்கினை நாளில், அதாவது கடைசி நியாய தீர்ப்பின் நாளில், நாம் எவ்வளவு பணக்காரராக வாழ்ந்தோம், எவ்வளவு படிப்பு, பதவி, அறிவு என்றெல்லாம் பார்ப்பது இல்லை. நாம் எந்த அளவு இந்த பூமியில் நீதியாய் நியாயமாய் வாழ்ந்தோம் என்பதை மட்டுமே கணக்கில் கொண்டு தீர்ப்பு வழங்கப்படும். இதைத்தான் நீதியோ மரணத்துக்கு, அதாவது பாதாளத்துக்கு தப்புவிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீதி ஜீவனுக்கு ஏதுவாகிறது போல் தீமையை பின்தொடருகிறவன் மரணத்துக்கு ஏதுவாகிறான் என்றும் மிக தெளிவாக கூறியிருப்பதை நீதிமொழிகள் 11:19 வாசிக்கிறோம். பரலோக வாழ்வா நரக வேதனையா என்பதை நாம் வாழும் இந்த பூமியில் நம்முடைய செயல்களாலும் நடக்கும் பாதையாலும் தான் தீர்மானிக்கப்படுகிறது என்பதை மறந்துவிடாதீர்கள். துன்மார்க்கன் தன் தீமையிலே வாரிக்கொள்ளப்படுவான், நீதிமானோ தன் மரணத்திலே நம்பிக்கை உள்ளவன் என்று சொல்லப்பட்டிருப்பதை நீதிமொழிகள் 14:32 வாசிக்கிறோம். பரிசுத்தமாக வாழும் ஒருவன் மரணம் வந்தாலும் பயப்பட மாட்டான். அவனுக்கு முடிவு நித்திய ஜீவனே என்பதில் நம்பிக்கையுடன் மரணத்தை எதிர்நோக்குவான். நீதியையும் தயையையும் பின்பற்றுகிறவன் ஜீவனையும் நீதியையும் மகிமையையும் கண்டடைவான் என்று உறுதி அளித்திருப்பதை நீதிமொழிகள் 21:21 வாசிக்கிறோம். நாம் எதை பின்பற்றுகிறவர்களாக இருக்கிறோம் என்பதை நமக்கு நாமே சோதித்து அறியணும். நீதியையும் தயையும் பின்பற்றுகிறோமா அல்லது வேறு எதையாவதா அப்படிங்கிறத உங்களுக்கு நீங்களே சோதித்து அறிந்து எதை செய்யணுமோ செய்யுங்க. ஓகே. என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. அவன் ஆக்கினை தீர்ப்புக்குட்படாமல் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்குட்பட்டிருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வலியுறுத்தி சொல்லியிருப்பதை யோவான் 5:24 வாசிக்கிறோம். தேவ வசனத்தை அனுதினமும் வாசித்து நேசித்து அதன்படி நடக்கிறவர்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு. இயேசுவையும் பிதாவையும் நம்புகிறவன் ஏற்கனவே ஜீவ பாதையில் இருக்கிறான். நீதியின் பாதை இயேசுவே. இதை விசுவாசிக்கிறீங்களா?
மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் மூலம் நாம் கற்றுக்கொள்ளும் பாடம் நீதியின் பாதை, அதாவது பாதுகாப்பின் பாதை. இந்த வழியில் அழிவு இல்லை, மரணம் இல்லை. இந்த வழி தேவனுடைய விருப்பமான வழி. நீதியின் பாதை நித்திய ஜீவனை கொடுக்கும். இயேசுதான் நீதியின் பாதை. இந்த பாதையில் நடப்பவர்கள் பரலோக ராஜ்யத்தை அடைவார்கள். நீதியின் பாதை சமாதானத்தை கொடுக்கும். நீதியின் பாதை மரணத்தை வெல்லும். மரணத்தின் தாக்கமும் பயமும் வலிமையும் இராது. நித்திய நம்பிக்கை உண்டு. பொதுவாக நீதியின் பாதை என்றது மக்கள் நினைப்பது இது கடினமான பாதை, பல தடைகள் வரும் என்று. ஆனால் தேவன் கூறுகிறார், நீதியின் பாதையில் பயமோ இருளோ அழிவோ இல்லை. அந்த வழியில் நித்திய உயர்வு உண்டு. நீதியின் வழி என்பது தேவனின் வார்த்தைக்கு கீழ்ப்படிதல், உண்மை வாழ்வு, பரிசுத்தம், சாந்தி, நித்திய ஜீவன். நீதியின் பாதையை தேர்வு செய்கிற போது நாம் வாழ்வின் சமாதானத்தையும் நித்திய ஜீவனையும் கையாண்டு கொள்கிறோம். நீதியான பாதையில் நடந்தால் நமது வாழ்க்கை மரண பாதைக்கு செல்லாது, ஜீவனில் முடியும். நீதியின் பாதை குறுகிய பாதை போல் இருக்கும், ஆனால் அந்த பாதையின் முடிவு நித்திய ஜீவனே. அது தற்காலத்திலும் நித்தியத்திலும் பயனுள்ள பாதை. இதை விசுவாசிக்கிறீங்களா? The path of righteousness leads to life. Those who walk in God's righteous way finds safety, peace and eternal life. There is no destruction or spiritual death in the way of righteousness. Jesus himself, the way, the truth and the life. When we choose righteousness, we are choosing eternal life and divine protection. Do you believe this? So, இப்போ பரிபூர்ண விசுவாசத்தோடு நித்திய ஜீவனை அடைய அவர் பாதம் பணிந்து அவரை நோக்கி பார்ப்போமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. கர்த்தாவே, நீதியின் பாதையில் நடந்து ஜீவனை காணும்படி எங்களை வழிநடத்த வேண்டுமாறு தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறோம்.
பாவத்தால் அழிவுக்கும் மரணத்துக்கும் செல்லக்கூடிய பழைய பாதையை விட்டு உம்முடைய சத்தியத்தையும் பரிசுத்தத்தையும் நீதியையும் பின்பற்றி எப்பொழுதும் ஜீவனுக்கும் நித்திய உயர்வுக்கும் செல்லும் பாதையில் நடக்க கிருபை செய்ய வேண்டுகிறோம். எங்கள் பாதையை ஒளிமயமாக்கி நம்பிக்கையை பலப்படுத்தி உம்முடைய பரிசுத்த ஆவியால் நடத்தப்பட எங்களை முற்றிலுமாக தாழ்த்தி உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க பொறுப்பெடுத்துக்கோங்க, நீங்க வழி நடத்துங்க. எல்லா துதியும் எல்லா கனமும் எல்லா மகிமையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.